பாருங்க சாப்பாடு வைக்கிற மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு பாருங்க ஆமாங்க சாப்பாடு வந்துட்டாங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை அன்றைக்கி காலையில் எட்டு மணி எட்டரை மணி நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்தாங்க இன்றைக்கி திங்கக்கிழமை இன்றைக்கி வந்து தேதி வந்து இருபத்தி மூணு தானே இன்றைக்கி இருபத்தி நாலா இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு திங்கக்கிழமை காலையில் காலையில் மறுபடியும் சாப்பாடு சாப்பிட்றாங்க நேற்று வந்தாங்க இன்றைக்கி வந்தாங்க இன்றைக்கி சாப்பாடு